என்ன சூப் வச்சிட்டிங்களா இல்லையா?
சூப் ரெடி ஆயிட்டு இருக்கு.
அது என்ன ரெண்டு சட்டி இருக்கு இன்னொரு குக்கரில் குழம்பு?
அவன் வறுக்கிறான்னு சொன்னான்னு அவன் இஷ்டத்துக்கு ஏதோ பண்ணிட்டு இருக்கான்.
இல்லை இல்லை என் வீட்டுக்கு தனியாக நான் வைக்கிறேன்.
அவன் அவன் வீட்டுக்கு அவனுக்கு ஒரு ஃபேமிலி இருக்காம்மா.
அவன் தனியாக குழம்பு வைக்கிறானாம்ல?
என்ன பண்றான் பாருங்க. வறுக்கிறான்னா அவனும் ஒரு குழம்பு வைக்கிறானா. நான் வந்து இதுல சூப்பு செய்யறேன்.
நீங்கள் இப்போ யார் வீட்டில் சாப்பிட போறீங்க?
பையன் வீட்லயா?
நான் ஆ பையன் வீட்லயே சாப்பிட்டுக்கிறேன்.
அப்ப என்ன சூப்பு தரேன்.
அது என்னது அந்த சட்டியில் என்னமோ இருக்குது?
அதுல கருவாட்டு குழம்பு இருக்கு. அதுல கருவாட்டு குழம்பு.
பக்கத்துல நீ நண்டு குழம்பு.
எத்தனை குழம்பு தான் வச்சிருக்கீங்க?
இது வந்து மருந்து மருந்து வதக்கணும் அந்த மருந்து
நண்டு குழம்பு.
ஆர்வத்தில் டேஸ்ட்டுக்கு வச்சிடாதீங்க.
சோறு.
அது இது.
அது வாயில வைக்க முடியாது. அவன் காரம் காரமா செய்யறான். கரண்ட் இல்ல. லைட் போடணும். ஏ, ரொம்ப கத்தாதடா எனக்கு பாத்திரம் உடஞ்சு போக போகுது. சரி, போதும் போதும். இதை ஆஃப் பண்ணிட்டுடா. ஆஃப் பண்ணிக்க சூப் எடுக்கும் போது எடுத்துக்கலாம்.
சூப் வைக்கிற மகராசி இப்பதான்.
சூப்பு சூப்பு தான் சூப்பு சூப்பு தான்.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் சூப்பா.
இது
குழம்பு குழம்புல வந்து எடுக்கிறதா சூப்பா.
ஏ கத்தாதடா. சூப் எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா ஆப்பா. நாட்டுக்கோழி சூப்.
ஆ காட்டு.
அது எல்லாத்தையும் எடுத்துட்டு அப்புறம் அதுக்கு
அதுக்கு இருக்கு. ம் போட்டுக்கலாம்.
பெப்பர் பொடி
பெப்பர் போட்டுக்கலாம். பெப்பர்
போது.
ஓகே போய் உட்கார எடுத்து இந்தாங்க. ஸ்பூன் போட்டு சூப் ரெடி ஆயிட்டு சூப்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு வாங்க எல்லாரும் சூப்பு சாப்பிட்லாம்.
நாட்டுக்கோழி சூப்.
டேஸ்ட்டு பார்த்துடலாமா?
டேஸ்ட் நல்லாவே இல்லை.
சூடாக இருக்கு. ஆஹா
வெங்காயம் தட்டி போடு சூப்புக்கு.
எல்லாம் தட்டி போட்டு தான் வெந்திருக்கு. இதுக்கு மேலே ஒன்றா நீ தான் வச்சு திங்கணும்.
சரி வை.
ஓகே பாய்ங்க.